தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல படிச்சுட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொன்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, மொபைல்ல டேட்டா கன்சப்ஷன் அதிகமாகுது சார், அதை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருந்தீங்க. ரெண்டாவது வீடியோஸை வந்து பிசி லேப்டாப்ல பாக்குற மாதிரியும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, வெப்சைட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். சரியா? ஒரு புதிய வெப்சைட் வந்து ஒன்று லான்ச் பண்ண போறோம். சரியா? அந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் பிசி லேப்டாப் வச்சிருக்கவங்க அந்த வெப்சைட்டை பயன்படுத்தி நீங்க வீடியோஸை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வீடியோஸ் பார்க்கலாம், பின்னால் டெஸ்ட் பிடிஎஃப் நம்ம ஆட் பண்ணிடுவோம், பேக் எண்ட்ல ஆட் பண்ணிடுவோம். சரியா? இப்போதைக்கு வீடியோஸ் வந்து எனேபிள் பண்ணிட்டோம். ரைட்டா? ஸோ பிசி லேப்டாப் கையில் வச்சிருக்கவங்க வெப்சைட்டை பயன்படுத்தி நீங்க வீடியோஸ் பார்த்துடலாம். ஏன்னா இதுல வந்து லாகின் பாஸ்வேர்டு மாதிரி வச்சிருப்போம், நான் சொல்றேன். சரியா? நீங்க இப்போ ஆல்ரெடி ஆப்ல இருக்கீங்க, இப்போ வெப்சைட்ல லாகின் பண்ணி உள்ள போறீங்க அப்படின்னா ஆப் ஆட்டோமேட்டிக்கா லாக் அவுட் ஆயிடும். நீங்க வெப்சைட் ஏதாவது ஒண்ணுல தான் நீங்க லாகின் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இதை ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். ரைட்டா? ஸோ பிசி லேப்டாப் வச்சிருக்கவங்களுக்கு இந்த ஃபீச்சர் வந்து நம்ம லான்ச் பண்றோம். மொபைல்லையும் வந்து நாங்கள் வெப்சைட் கொடுக்குற மாதிரி நினைச்சிருந்தோம். ஆனா அதுல இன்னொரு பிளான், அதை விட சூப்பரான ஒரு பிளான் கிடைச்சிருக்கு, அதையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. அந்த வெப்சைட்டே வந்து நம்ம ஆப்ல வந்து எம்பெட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். சரியா? வெப்சைட்ல என்ன ஃபீச்சர் இருக்கோ அதை வந்து ஆப்ல ஷோ ஆகிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவோம். ரைட்டா? இப்போ இந்த ரெண்டு லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதாவது வெப்சைட்டுக்கு லாகின் பண்ணக்கூடிய லிங்க்கும் டக்குன்னு கிளிக் பண்ணி போகாதீங்க, நிமிஷம் ஃபுல்லாக கவனிச்சதுக்கு அப்புறம் போங்க. லாகின் பண்ணக்கூடிய லிங்க்கும் கீழே இருக்கு. மொபைல் ஆப்புக்கான ஏபிகே ஆப்புக்கான டிரைவ் ஏபிகே லிங்க் கீழே இருக்கு. நாங்க இதை வந்து பிளே ஸ்டோருக்கு அப்டேட் கொடுத்துட்டோம். பிளே ஸ்டோர் ஒரு 4 to 5 டேஸ்ல அப்லோட் பண்ணி அப்டேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பிளே ஸ்டோர்லயும் வந்துடும். ரைட்டா? இப்போதைக்கு பிரைவேட்டா உங்களுக்கு இந்த ஆப்ல உங்களுக்கு டேட்டா கன்சப்ஷன் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைச்சிச்சு. எல்லாத்துக்குமே நாங்க சொல்யூஷன் முடிச்சிட்டோம். அதாவது வெப்சைட்ல கூடிய அந்த பிளேயரை ஆப்ல பிளே பண்ற மாதிரி ஐடியா பண்ணிட்டோம் மொபைல் வச்சிருக்கவங்களுக்கு. அதனால மொபைல் வச்சிருக்கவங்களுக்கு தனியாக வெப்சைட் போகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அது கொஞ்சம் குழப்பம். மொபைல் வச்சிருக்கவங்க தான் அதிகமான பேர், அவங்களுக்கு ஆப்லே வீடியோ பிளேயரை நாங்கள் வெப்சைட்ல இருக்க வீடியோ பிளேயர் மாதிரியே வச்சுட்டோம். ரைட்டா? அதனால இப்போ டேட்டா கன்சப்ஷன் இல்லை, அதில் ப்ரீவியஸ் நெக்ஸ்ட் எல்லாமே பட்டன்ஸ்லாம் இருக்கு, ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பட்டன்ஸ் இருக்கு, வீடியோ கிளாரிட்டி சூப்பரா இருக்கும், டேட்டா கன்சப்ஷன் கம்மியா இருக்கும். ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது வந்து நான் குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். ரைட்டா? ஸோ இது வந்து மெஜாரிட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூப்பரான ஒரு நியூஸா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் டேட்டா கன்சப்ஷன் அதிகம் சொல்லிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பிரச்சனையே இல்லை. இனிமேல் நீங்க பாட்டுக்கு அடிச்சு நவுத்த வேண்டியதான், எல்லா கிளாஸ் டெஸ்ட்னு பார்த்து அடிச்சு நவுத்த வேண்டியதான். ரைட்டா? ஸோ இது வந்து ரெண்டு லிங்க்கும் கீழே இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க இது வந்து பிரைவேட் லிங்க் இப்போதைக்கு கொடுக்குறேன், நாங்கள் ரெடி பண்ண லிங்கை கொடுத்துட்றேன். பிளே ஸ்டோர்ல அப்டேட் கொடுத்துட்டோம், அது ஒரு 4 to 5 days ஆகும். பிளே ஸ்டோர் அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் உங்க ஆப்லேயே ஸ்ட்ரைட்டா அப்டேட் பண்ணுங்கன்னு கேட்கும். அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்க பிளே ஸ்டோர் அப்டேட்டட் ஆப்ல நீங்க நார்மலா வந்துருச்சுன்னு அர்த்தம். ரைட்டா? ஸோ இப்போதைக்கு வீடியோக்கள் மட்டும் அக்சஸ் கொடுத்துருக்கோம் நம்ம பிசி லேப்டாப்புக்கு. வெப்சைட்டுக்கு பொறுத்த வரைக்கும் வீடியோக்கள் மட்டும் அக்சஸ் கொடுத்துருக்கோம். கூடிய சீக்கிரம் டெஸ்ட்டும் பிடிஎஃப்பும் வெப்சைட்ல பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். சரியா? ஸோ மொபைலில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெப்சைட்டு போக முடியாது. மொபைலை பொறுத்த வரைக்கும் ஆப்புக்குள்ள மட்டும் தான் பார்க்க முடியும். பிரச்சனை சால்வ்டு. வெப்சைட் வந்து பிசி லேப்டாப் வச்சிருக்கவங்க மட்டும் தான் பயன்படுத்த முடியும். மொபைலில் போனீங்கன்னா அது காட்டாது. ரைட்டா? சொல்லிடுறேன் எப்படி ஃபர்ஸ்ட் வெப்சைட் பயன்படுத்துறது எப்படின்னு சொல்லிடுறேன். இதான் நம்மளோட GURUNATH IAS ACADEMY இது வெப்சைட், நம்ம வெப்சைட், நம்மளோட வெப்சைட் இது. ரைட்டா?
இது வந்து இந்த லிங்க்கு கீழே நிப்பாட்டுறேன். நம்ம ஆரம்பத்துலேருந்து இருக்கக்கூடிய வெப்சைட் இதான் வெப்சைட்டு. இந்த லிங்க்கு கீழே நிப்பாட்டுறேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே லாகின் பட்டன் இருக்கும். லாகினை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இந்த நம்ம புதுசாக ரெடி பண்ண வெப்சைட் பேஜ் வந்துடும். இங்கே வந்து நீங்கள் ஆப்பில் வந்து மொபைல் நம்பரு பாஸ்வேர்ட்லாம் போட்டிருப்பீங்களே, அதெல்லாம் கிளிக் பண்ணி சைன்இன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஆப்பில் லாக் அவுட் பண்ணிட்டு இங்கே வந்து மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு போட்டு சைன்இன் பண்ணிடுங்க. ரைட்டா? ஆப்பை லாக் அவுட் பண்ணிடுங்க. சரியா? நீங்கள் இங்கே பண்ணாலும் ஆப் ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆகிடும், அது வேற விஷயம். பண்ணிட்டு ரிமெம்பர் மீயை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஏன்னா பின்னாடி நீங்கள் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நாளும் யூஸ் பண்ணுறப்ப மேலே மொபைல் நம்பரை கிளிக் பண்ணால் போதும், டக்குன்னு ரிமெம்பர் மீ வந்து சைன்இன் பண்ணிடலாம். சரியா? அதனால வந்து இதை பாஸ் பண்ணி பாஸ்வேர்டெலாம் நம்ம ஆல்ரெடி கிரியேட் பண்ண பாஸ்வேர்ட் தான், எல்லாத்தையும் பண்ணி சைன்இன் பண்ணி வச்சிருங்க. ரைட்டா? சரி, சைன்இன் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு வந்து லாகின் பேஜுக்குள்ளே என்ட்ரு ஆகிடும். ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் ஆல்ரெடி ஆப்பில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும். அதாவது நீங்கள் ஆப்பில் தான் ஜாயின் பண்ணணும், ஆப்பில் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், ஆப்பில் தான் லாகின் பண்ணணும், ஆப்பில் ஆல்ரெடி பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கணும். நீங்கள் இப்போ வீடியோஸ் பார்க்கறதுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். சரியா? லாகின் பாஸ்வேர்டு உள்ள வந்து எந்த கோர்ஸ் வச்சிருக்கீங்களோ அந்த கோர்ஸ் வந்துடும். அந்த கோர்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ள வீடியோஸ்ங்கிற டேப், இப்போதைக்கு வீடியோஸ்ங்கிற டேப் மட்டும் வச்சிருக்கோம். ஆப்பில் இருக்க மாதிரியே இருக்கும், பிசியில் பயன்படுத்திக்கலாம். பக்கத்தில் டெஸ்ட் பிடிஎஃப்ல அப்புறம் அப்புறம் வரும். ரைட்டா? இல்லை ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் ப்ளே ஆகும். கீழே நெக்ஸ்ட் பட்டன் இருக்கும், நெக்ஸ்ட் ப்ரீவியஸ்லாம் இருக்கும், இது பண்ணுறதுலாம் இருக்குது. இங்கே வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ஸ்லோ ஃபார்வர்ட்லாம் இருக்குது. நீங்கள் இது இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பிசி லேப்டாப் ஃபுல்லாகவே ஷோ ஆகும். நீங்கள் கொஞ்சம் நல்லாவே பெருசாக இருக்கும், நீங்கள் நல்லா நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கலாம். சரியா? ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நீங்கள் ஆப்பில் போட்டு பாருங்கள். இப்போதைக்கு வீடியோ மட்டும் தான் வச்சுருக்கோம். ரைட்டா? அதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ கீழே வந்து இங்கே ப்ளே பட்டன்ஸ் தான் இருக்கும் எல்லா வீடியோஸ்லையும். இது ஆப்லையும் இதே மாதிரி தான் இருக்கும். சொல்கிறேன், இந்த ப்ளே பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த வீடியோ ப்ளே ஆகிடும். நெக்ஸ்ட் ப்ரீவியஸ்லாம் இருக்குது. இப்போ ஆப்பில் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நான் சொன்னது வெப்சைட். வெப்சைட்டில் எப்படி லாகின் பண்ணணும், நம்ம சேனல், அதாவது நம்மளோட வெப்சைட்டுக்கு போகணும். லிங்க் கீழே இருக்குது, கிளிக் பண்ணாலும் லாகின் கிளிக் பண்ணணும், லாகின் பேஜ் வந்துடும். உங்களோட மொபைல் நம்பர் பாஸ்வேர்டை போட்டு உள்ளே போயிடணும். ஆட்டோமேட்டிக்காக ஆப்பில் கொஞ்சம் நேரத்தில் லாக் அவுட் ஆகிடும். அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. இப்போ நீங்கள் வீடியோஸை வந்து வெப்சைட்டில் பார்க்குறீங்க. சரியா? அதில் வெப்சைட்டில் எப்படி வீடியோ தெரியும், ப்ரீவியஸ் நெக்ஸ்ட்லாம் சொல்லிட்டேன். ஆப்பில் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்பில் ஒன்றுமே நீங்கள் செய்ய தேவையில்ல. இந்த வீடியோஸ் எப்பவும் பார்ப்பீங்களா, அதே தான். அதே டேபுக்குள்ளே நீங்கள் இப்போ ஏதாவது இந்தியன் பாலிட்டி கிளிக் பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் மாறிடும். அதாவது புது வீடியோ பிளேயர் போட்டோம், இதான் புது வீடியோ பிளேயரு. அதே வெப்சைட்டில் இருக்கிற அதே ஃபீச்சர்ஸ் தான் இருக்கும், எல்லாமே அதே தான். ப்ரீவியஸ் நெக்ஸ்ட் இருக்கும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க கீழே போக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் நெக்ஸ்ட் ஆப்ஷன் வச்சுட்டோம். அது என்ன எல்லாமே அதே தான் இருக்கு. ரைட்டா? ஹரிசாண்டல் வியூக்கு வந்து நீங்க அப்படியே இதை கிளிக் பண்ணாமே அப்படியே ஹரிசாண்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். சரி, ஹரிசாண்டல் வியூவை பொறுத்த வரைக்கும் இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் இது வெர்டிகலாகவே தெரியும் பெருசா. ரைட்டா? ஸோ இதான் வந்து ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ரைட்டா? ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ பிளேயர் வச்சு நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம். இது ஆப்புக்கான ஏபிகே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம், அதாவது பிரைவேட் ஏபிகே. அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டே இருங்க, உள்ளே போயிட்டே இருங்க. போயிட்டீங்க அப்படின்னா அதில் லாக் அவுட் பண்ணணுமா?
இப்போ APK click பண்ணணும்னா ஆப் ஸ்டூடெண்ட்ஸை லாக் அவுட் பண்ணணுமா? லாக் அவுட் பண்ண தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக உங்க உள்ளே போயிடலாம். ஆமாம்மா, பழைய ஆப், அதாவது பழைய ஆப்னா இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க ஆப்பை வந்து லாக் அவுட் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே ஆப் லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உள்ளே போயிடுங்க. சரியா? அதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்கதை லாக் அவுட் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இப்போ நான் தரதை இன்ஸ்டால் பண்ணிட்டு உள்ளே போங்க. இல்லை சார் நான் பிளே ஸ்டோர்ல அப்டேட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 5 நாள் வெயிட் பண்ணுங்க. ரைட்டா? ஒரு 5 நாள் வெயிட் பண்ணுங்க. இல்லை எனக்கு இப்பயே பார்த்தானோ டேட்டா கன்சப்ஷன்ல இப்போ எனக்கு டக்குன்னு கம்மியாகி நான் நிறையா பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் இருக்கு, ஃபர்ஸ்ட் அதை லாக் அவுட் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு வாங்க. ரைட்டா? ஸோ இப்போ ரெண்டு பேர்த்தையும் நான் சொல்லிட்டேன். வெப்சைட்டுக்கு சொல்லிட்டேன். வெப்சைட்டுக்கு என்ன செய்யணும்? ஆப்பில் படிச்சுட்டு இருப்பீங்க, லேப்டாப்பு மொபைல் பிசிலாம் உங்கள் வீட்டில் இருக்கும். அதுக்காக என்ன செய்யணும்னா பிசி லேப்டாப்பில் லாகின் பண்ணிட்டு உள்ளே போய் நீங்கள் பாட்டுக்கு படிக்கலாம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக மொபைலில் லாக் அவுட் ஆகிடும். ஏதாவது ஒரு டிவைஸில் தான் பார்க்க முடியும். ரைட்டா? டெஸ்ட் பிடிஎஃப்லாம் இப்போதைக்கு மொபைலில் பார்த்துட்டு இருங்க. கூடிய சீக்கிரம் டெஸ்ட் பிடிஎஃப் அட்டாச் பண்ணிடுவோம் வெப்சைட்டில். மொபைல் வச்சிருக்கவங்க மட்டும் என்ன செய்யணும்? ஆப்லேயே மாற்றியாச்சு. ஆப்லேயே வந்து வீடியோஸ்ங்கிற டேப்ல கிளிக் பண்ணால் ஒரு புது வீடியோ பிளேயரை நம்ம பிளே ஆகும். என்ன முக்கியமான விஷயம்? Data consumption low, video quality high. இது வந்து பர்மனன்ட் சொல்யூஷனுங்க. நெட்டுக்கும் இதான் சொல்யூஷனுங்க. சரியா? வேற எந்த தடையும் இனிமேட்டு வரப்போறது இல்லை. வேற எந்த தடையும் இனிமேட்டு வரப்போறது இல்லை. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் யூடியூப்ல போடுவோம், வெயிட் பண்ணுங்க. ஆப் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பர்மனன்ட் சொல்யூஷன். ஏன்னா 1.5 மாசமாவே இது போயிட்டே இருந்துச்சு. பர்மனண்டா சொல்யூஷன் முடிச்சுட்டேன், மொத்தமா முடிச்சுட்டேன். சரியா? இதுக்காக தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்திருக்கேன். இது ஃபுல்லா முடிக்கிறதுக்காக தான் நான் 4 நாள் ஃபுல்லாவே நானே இறங்கி உள்ள நாங்கள் டீமோட சேர்ந்து செக் பண்ணிட்டே இருந்திருக்கோம். சரியா? 4 நாள் ஃபுல்லா ஆப் லேப்டாப்னு சொல்லிட்டு மாறி மாறி பண்ணிட்டே இருந்தோம். அதனால தான் வந்து கிளாஸஸ் எல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இது ஃபுல்லா முடிச்சிடலாம் உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு டீச்சிங் நான் டீச்சிங் எல்லாமே உட்காந்துட்டோம். ரைட்டா? உட்காந்து முடிச்சிட்டோம். ஏன்னா சார் இப்போ ஆப் செட் ஆயிடுச்சு. பிளே ஸ்டோர் அப்டேட் கொடுத்துட்டோம். பிளே ஸ்டோர் அவங்க ஒரு 5 நாள்ல அப்டேட் கொடுத்துட்டாங்கன்னா நிரந்தரமா முடிஞ்சுச்சு ஆப். ஏன்னா வீடியோஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி டெஸ்ட் பிடிஎஃப்லாம் இருக்கு, பிரச்சனையே இல்லை. வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் பிசி பிளஸ் லேப்டாப் வெப்சைட். ரைட்டா? இப்போ ஐஃபோன் யூசர்ஸ், சரி, ஐஃபோன் யூசர்ஸ் மொபைலில் அது வராது, ஐஃபோன் மொபைலில் வராது. அவங்க மட்டும் கொஞ்சம் இருங்க. நீங்கள் பிசி லேப்டாப் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பிசி லேப்டாப்லேயே பயன்படுத்தலாம். அவங்க மட்டும் கொஞ்சம் இருங்க. மற்ற எல்லாத்துக்கும் முடிச்சிட்டேன். அவங்க ஒன்று மட்டும் சொல்கிறேன். சரியா? ஒன்று மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன சொல்யூஷனுங்கிறத சொல்கிறேன். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட நான் சொல்ல வேண்டியது முடிஞ்சிச்சு. ஸோ எல்லாமே ப்ராப்ளம் சால்வ்டு. இனிமேல் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது நார்மல் கொஞ்சம் மற்ற விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ரைட்டா? ஏன்னா இதே விஷயம் ஓடிட்டே இருந்துச்சு, எப்படி இதை சொல்யூஷன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு 1.5 மாசமாவே ஓடிட்டு இருந்துச்சு. மெயின்ஸ் கிளாஸஸும் எடுத்துட்டு இதுவும் எடுத்துட்டு யூடியூபும் என்னால் சரியா கண்டினியூஷன் இல்லை. ஆனால் இனிமேல் கண்டினியூஷன் வந்துடும் வச்சுங்களேன். அது கொஞ்சம் நம்மளால சிரமப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இனிமேல் பிரச்சனையே இல்லை, இனிமேல் பிரச்சனையே இல்லை. ரைட்டா? ஓஎஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்க. நான் சொன்னதுல ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீழே ஆப்புக்கு app link, website laptop PC வச்சிருக்கவங்க website link. அவ்வளோதான். கிளாஸஸை பார்த்து அடுத்த வருஷம் அந்த எக்ஸாமை தட்டி தூக்குங்க. வரிசையா வருது, தட்டி தூக்கும். ரைட்டா? இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.